ஆதி முகாந்திரமாய் தோன்றிய முகிதலில்லாத முத்துக்குளிக்கும் கடலே, என் தமிழ் திருவே, உன் மலரடிக்கே என் முதல் வணக்கம். தமிழன் என்ற திமிரையும் நிமிர்வையும் தந்தவனையும் தமிழ் வாழ தம் இன்னுயிர்தனை ஆகுதியாக்கிய மானமா வீரர்களையும் நெஞ்சிலே நிறுத்தி அனைவரையும் வணங்குகிறேன். வணக்கம். இன்று எங்கள் தேசத்தின் தாயக கவி புதுவை இரத்தினதுரை அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை முன்னிட்டு வெளியிடப்பட்ட பவள விழா மலரின் அறிமுக உரையோடு இணைகின்றேன். தன் வரலாற்றை பதியாத, தன் வரலாற்றை போற்றாத எந்த ஒரு இனமும் நீடித்து நிலைப்பது கிடையாது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் மே பதினெட்டு யுத்தம் முடிவடைந்த போது ஒரு சூனிய மனநிலைக்குள் நாம் எல்லாம் ஆட்பட்டிருந்தோம். பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியவர்களாக நாம் இருந்தோம். அடுத்து என்ன செய்வது, எப்படி நகர்வது என தெரியாது விழித்தோம். முன்னே இருந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க முடியாது முட்டி மோதி வெளிக்கிளன்ற வெளிக்கிளறை முயன்று கொண்டிருக்க ஸ்ரீலங்கா அரசும் அதனுடன் சேர்ந்து இயங்கும் அமைப்புகளும் விலை போனவர்களும் புலிநீக்க அரசியலையும் எமது உண்மை வரலாறுகளை அழிக்கும் திரிவுபடுத்தும் பணிகளை மிக திறம்பட செய்து கொண்டிருந்தார்கள். இது எம்மையெல்லாம் அச்சம் கொள்ளச் செய்தது. எங்கள் படைப்புகள், எங்கள் ஆவணங்கள், எங்கள் வரலாறுகள் பேணி பாதுகாத்து அடுத்த தலைமுறையினரின் கரங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுவே எம்முன் உள்ள முதற் பணி என நம்பினோம். ஆனால் அது அன்று அதனை நடைமுறைப்படுத்துவதில் பல சவால்கள், சிக்கல்கள். ஆனால் இன்று அண்மைய காலங்களில் எமது விடுதலை போராட்ட காலத்து ஆவணங்களும் படைப்புகளும் பலராலும் தொகுக்கப்பட்டு வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அவற்றின் தொடர்ச்சியாக எமது தமிழீழ தேசிய கவிஞர் பெரும் மதிப்புக்குரிய புதுவை இரத்தினதுரை அவர்களின் பவள விழாவை முன்னிட்டு கடந்த ஆண்டு பிரான்ஸ் தேசத்திலே வெளியீடு கண்ட பவள விழா சிறப்பு மலரின் இரண்டாம் பதிப்பு இன்று சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநிலத்தில் அறிமுகமாகின்றது.
இந்த நூலுக்கான அறிமுக உரையினை வழங்கும் பணியினை விழா ஏற்பாட்டாளர்கள் எனக்கு தந்துள்ளார்கள். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற பூவரசம் வேலியும் புரிணி குஞ்சுகளும் நூலின் அறிமுக உரையினை வழங்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது. அதேபோல் இன்று இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த கவிஞனின் புகழ்பாடும் இந்த நூலின் அறிமுக உரையினை வழங்கும் பேறு கிடைத்திருக்கின்றது. மகிழ்ச்சி. அறிமுக உரை என்பது அந்த நூலின் நாயகன் மற்றும் நூல் பற்றி மிதந்துரைத்து அறிமுகப்படுத்துதலாகும். இந்த நூலின் நாயகனை நான் அறிமுகப்படுத்துவதென்பது ஒரு சிற்றெரும்பு இந்த பிரபஞ்சத்தையே தன் சிறுகைகளை விரித்து அடக்கி அளப்பதற்கொப்பானது. இருந்தாலும் தந்த பணியை தலைமையேற்று சுமக்கின்றேன். பரதபாக்கியனாக, ஸ்ரீரஞ்சினி இரத்தினமாக, மாலிகாவாக, கமலக்கன்னியாக, இளவரதனாக, வியாசனாக, புதுவை இரத்தினதுரையாக எம் மத்தியில் ஆயிரக்கணக்கான படைப்புகளை விதைத்த எம் தேசிய கவிஞனின் புகழ்தனை பதிவாக்கி ஆவணப்படுத்தி ஒரு பெரும் பொக்கிஷமாக இந்த நூல் இந்த மேடையிலே வெளியீடு கண்டிருக்கின்றது. எங்கள் தேசத்தின் போரை, போரின் எழுச்சியை, போரின் வலியை மட்டும் கவிஞர் புதுவை இரத்தினதுரை அவர்கள் பாடவில்லை. எங்கள் மண்ணை, மண்ணின் வாழ்வியலை, மனித மனங்களை, இயற்கையை, இறையை என எல்லாவற்றையும் சாதாரண மனித மனங்களின் உணர்விலிருந்து பாடியுள்ளார். ஈழத்தின் பண்பாட்டு அசைவுகளை புதுவை தன் வரிகளிலே அலங்காரம் இல்லாமல் அப்படியே சொல்லியிருப்பார். அவை அலங்கரித்த தேராக மனங்களிலே உலா வருகின்றது. எனக்கு விரித்தெறிந்த காலங்களில் இருந்து ஈழத்திலும் சரி, புலம்பெயர்ந்து இங்கு வந்த பின்னரும் சரி, அதிகளவில் தாயக பாடல்களை கேட்கும் சூழலே இருந்தது. காட்சி ஊடகங்கள் ஆதிக்கம் செலுத்தாத அந்த காலங்களில் மனக்கண்களில் காட்சிகளை விரிய வைக்கும் வல்லமை கொண்டவையாக புதுவேரின் வரிகள் என் மனங்களில் பதிவாகிக் கொண்டது. புலம்பெயர்ந்து வளர்ந்த எனக்குள் என் தேசத்தை, என் மொழியை, என் தேச வாழ்வியலை அப்படியே பதிவாக்கிய ஒரு காரணியாகிய காரணியாக புதுவேரின் வரிகளும் இருந்தன என்றால் மிகையாகாது. புதுவேரின் கவிதைகள் பற்றி எனக்குள் இருக்கும் அதே உணர்வை புதுவேரின் கவிதைகள் பற்றிய தனது பார்வையில் பேராசிரியர் கா சிவத்தம்பி அவர்கள் புதுவையின் புதுவை இரத்தினதுரை அவர்களின் கவிதைகள் காந்திய தன்மை உடையனவாக உள்ளன என உறுதிப்படுத்துகின்றார். புலம்பெயர்ந்தோர் மன உணர்வை உடல் பனிவிழும் தேசத்தில் என்றாலும் மனம் இன்னும் முற்றத்து மாமரத்தை சுற்றியே அந்தரிப்பதை அறிந்து கொண்டேன்.
என பதிவாக்கிய கவிஞர் வாய்க்கு ருசியாய் தின்றதை வடித்து இறக்கினால் ரோஜா நிறத்தில் பூத்திருக்கும் பூநகரி முட்டை கருப்பன் சோறு, கரைத்து காய வைத்த களிமண் போல் பசைப்பிடிப்பாய் குழையும் பலாலி மரவள்ளி கிழங்கு கறி, பொன்னாலை பாலத்து சிறுதிரளை குழம்பு, எல்லாமே குழைத்து ஒரு கவளம் செத்தவன் நாக்கிலும் நீரூறும். இன்னொரு கவிதையிலே இரவு மின்விளக்குகள் கண்ணடிக்கும், மேளமும் நாதஸ்வரமும் இணுவிலில் இருந்து இறக்குமதியாகும், ஒட்டகத்தை கட்டிக்கோ பாட்டுக்காரர் பாடத் தொடங்குவார், இளசுகள் எதிர்பார்க்காதவை ஓர விழியால் உண்ணத் தொடங்குவார். அதனால் தான் என்னவோ புதுவை எம் மனங்களில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டார். ஏறுது பார்கொடி தமிழன் என்ற திமிரையும் எங்கள் கொடி என்ற பெருமித உணர்வையும் தந்து போகும் பாடல். மாவீரர் நாளின் தாயக பாடலான தாயக கனவுடன் பாடல் எமக்குள் ஆனந்தமும் வலியும் கூடிய உணர்வை ஏற்படுத்தி வித்தான எங்கள் மாவீர கண்மணிகளை மனக்கண்களுக்குள் கொண்டு வந்து உறவாட வைக்கின்ற அற்புத நர்த்தனத்தை நிகழ்த்தும் வல்லமை கொண்டது. மாவீரர் விதைப்பின் போது பாடப்படும் சூரியத்தேவரின் வேர்களை ஒட்டுமொத்த ஆன்மாவையும் உருக்கும் வல்லமை கொண்டது. இந்த மண் எங்களின் சொந்த மண், ஒருவித மிடுக்கை எம் தாய்மண் இது என்ற உணர்வை எமக்கள் தந்து போகும் திறன் கொண்டது. வெள்ளி நிலா விளக்கேற்றும் நேரம் மீனவர்களின் வாழ்வையும் வலியையும் பட்டி தொட்டியெங்கும் கொண்டு சென்ற ஒரு பாடல். பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது. பிள்ளைகளை புலம்பெயர் தேசங்களுக்கு அனுப்பிவிட்டு தனிமையில் வாடும் பெற்றோரின் உணர்வுகளின் பிரதிபலிப்பு. பூவும் நடக்குது பிஞ்சும் நடக்குது, யாழ் இடப்பெயர்வை அதன் வலியை பிரதிபலிக்கும் பாடல். இந்த பாடல் பிபிசியினால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடாத்தப்பட்ட உலகளாவிய பத்து சிறந்த தமிழ் பாடல்களில் ஐந்தாவது இடத்தினை தட்டிச் சென்றது. நல்லை முருகன் மீதான பாடல்கள், திசையெங்கும் இசை வெள்ளம் என்ற இசைப்பேழையூடாக ஈழத்தின் பெரும்பாலான கோவில்கள் மீதான பாடல்கள், சுவிட்சர்லாந்தின் சூரிச் சிவன் கோவில் மீதான இசைப்பேழை, சுவிசின் செங்காலன் மாநில கதிர்வேலாயுத சுவாமி மீது பாடப்பட்ட பாடல் தொகுப்பு, இப்படி கவிஞரின் ஒவ்வொரு படைப்பை பற்றியும் சிலாகித்து சொல்லிக் கொண்டே போகலாம். கவிஞர் புதுவை இரத்தினதுரை அவர்களின் சந்தம் மிகு சொல் அடுக்குகள் வாசிக்க வாசிக்க உளமெங்கும் பரவி தமிழ் மீது காதல் கொள்ளச் செல்லும் செய்யும் வல்லமை நிறைந்தது. வியாசனின் உலைக்களம் ஊரிலே விடுதலை புலிகள் பத்திரிகையூடாகவும் புலம்பெயர் தேசங்களில் களத்தில் பத்திரிகையூடாகவும் வெளிவந்து எம் கரம் சேர்ந்தது. அந்த வியாசன் எப்படி பாரத போரை பதிவாக்கினாரோ அதேபோல் எங்கள் வியாசன் ஈழப்போரை பதிவாக்கியவராவார்.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஈழத்தில் ஏற்பட்ட சமாதான காலம் கவிஞரை புலம்பெயர் தேசங்களுக்கு அழைத்து வந்தது. இங்குள்ள மக்களுடன் எல்லாம் உறவு பாராட்ட வைத்தது. அவர் தொழில் நிமித்தமாக பல தேசங்களுக்கு சென்றிருந்தாலும் படைப்பாளியாக உறவுகளுடன் உறவாடவென முதன் முதலாக கால் பதித்த புலம்பெயர் தேசம் எனும் பெருமை இந்த சுவிட்சர்லாந்துக்கு, அதுவும் இந்த சூரிச் நகருக்குண்டு. இன்று அவர் முதன் முதலாக கால் பதித்த புலம்பெயர் தேச நகரான சூரிச் நகரில் அவரது புகழை கூறும் பவளவிழா மலர் வெளியீடு காண்பதென்பது எதேச்சையான நிகழ்வல்ல. சுவிட்சர்லாந்தின் மாவீரர் நாளிலே சிறப்புரையாற்ற வந்த கவிஞர் இங்கு உரை முடித்ததும் உடனடியாகவே ஜெர்மனியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த மாவீரர் நாளிலே உரையாற்றச் செல்ல வேண்டும். இங்கு மேடையில் உரை முடித்ததும் உடனடியாக சிறப்பு விமானம் மூலம் ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த மாவீரர் நாளிலே உரையாற்றிவிட்டு சில நாட்களின் பின் மீண்டும் சுவிஸ் வந்திருந்தார். ஒரு நாள் நாங்கள் எல்லாம் அவருடன் அமர்ந்திருந்து உரையாடிக் கொண்டிருந்த போது அந்த சம்பவத்தை பற்றி அவர் இப்படி விவரித்தார். பிரபாகர பேரரசின் குறுநில மன்னர்களான மன்னர்களாக இருக்கும் இவர்கள் என அன்று சுவிஸ் கிளையின் பொறுப்பாளராக இருந்த குலமண்ணாவை காட்டி இந்த புலவன் என்னை வானூர்தி ஏற்றி அங்குமிங்கும் பரிமாறிக்கொண்டார்கள் என்றார். அனைவருமே கலகலத்து ரசித்தோம். மாணவர் அமைப்பு மற்றும் ஊடகத்துறை சார்ந்த பணிகளில் செயற்பட்டதால் பல தடவைகள் அவரை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அவருடன் அளவலாவிய பொழுதுகள் கிடைத்தற்கரிய அரும் பொழுதுகள். இந்த கரங்களை பற்றி என்ற குஞ்சு ஏதோ நினைத்து வந்தேன். என் எண்ணமெல்லாம் தவிடுபொடியானதடா, நாங்கள் ஓய்ந்தாலும் நீங்கள் ஓய மாட்டீங்கள். இந்த செய்தியை என் தலைவரிடம் போய் சொல்லுவேன் என்ற நம்பிக்கை நம்பிக்கையோடு போனவனுக்கு இன்று நாங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்? பொது எதிரியோடு அடிபட்ட நாங்கள் இப்பொழுது எங்களுக்குள் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் இன்று நாங்கள் எங்கள் முன் வைத்திருக்கின்றோம். கவிஞருடன் நெருங்கிய தொடர்பை கொண்ட சுவிஸ் மண்ணில் இந்த நூல் வெளியீடு காண்பது மிகவும் சிறப்பு மிக்க ஒரு செயலாகும். ஒவ்வொரு மனிதரை பற்றியும் அவர்தம் வாழ்வின் பொன்னான தருணங்கள் பற்றியும் அறியும் அவா எங்களுக்கெல்லாம் இருப்பது இயல்பான ஒன்று. அந்த வகையில் கவிஞர் புதுவை இரத்தினதுரை பற்றிய பல சுவையான தகவல்கள் இந்த நூல் முழுதும் கொட்டி கிடக்கின்றது. தமிழர் கலைப்பண்பாட்டுக் கழகம் பிரான்ஸ் சங்கநாதன் கலைக்குழுமத்தினரின் அயராத உழைப்பின் பயனாய் இந்த நூல் உருக்கொண்டிருக்கின்றது. அழகான தரமான வடிவமைப்பிலே நானூற்றி அறுபது பக்கங்களை கொண்ட இந்த நூலிலே பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமிழீழ தேசிய தலைவர் உட்பட தமிழீழ நிழலரசின் பல்வேறு துறைகளின் பொறுப்பாளர்கள் கவிஞரின் திறன் பற்றி வியந்து எழுதிய உரைகளும் சமகாலத்தில் அவருடன் பழகிய பணியாற்றிய நூற்றுக்கும் மேற்பட்ட படைப்பாளிகளின் அவர் பற்றிய அனுபவ குறிப்புகளும் அடங்கிய கதைகளாக பதிவாகி இருக்கின்றது. இதேவேளை கவிஞரின் சில படைப்புகளும் நேர்காணலும் அவர் பற்றிய பார்வைகளும் பிரெஞ்சு, ஜெர்மன், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளமை மிக சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. இந்த நூல் கவிஞர் பற்றி இன்னும் அறிந்து கொள்ள விரும்புவோருக்கு தீனி போடும் என்பதில் எள்ளளவு மையமில்லை. கவிஞரை பற்றியும் அவர் தம் படைப்புகள் பற்றியும் இந்த நூல் பற்றியும் பேச நிறைய விடயங்கள் உண்டு. காலமும் நேரமும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளமையால் நிறைவுக்கு வருகின்றது. இங்கே நூல் பற்றியும் தேசிய கவிஞர் பற்றியும் பல சிறப்பான விடயங்களை எடுத்துரைக்க பல சிறப்பான பேச்சாளர்கள் எல்லாம் காத்திருக்கின்றார்கள். புதுவை இரத்தினதுரை அவர்கள் மண்ணை நேசிக்கும், மண்ணை சுவாசிக்கும் ஒவ்வொருவனுக்குள்ளும் இருந்து கிளர்ந்தெழுந்தார். இன்று இந்த அரங்கிலே புதுவை இரத்தினதுரை அவர்களின் வாழ்வும் வரலாறும் பதிவாகி அறிமுகமாகின்றது. இதேபோல் ஒவ்வொரு போராளிகளினதும் படைப்பாளிகளினதும் வரலாறுகளும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகளை சுவிட்சர்லாந்தின் சைவநெறி கூடமும் சுவிட்சர்லாந்தின் ஆவண காப்பகமும் ஏற்கனவே செய்து வருகின்றார்கள். தனியே போராளிகள், படைப்பாளிகள் வரலாறுகள் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் வரலாறுகளை ஏதோ ஒரு வகையிலே பதிவாக்க வேண்டும். எங்கள் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு கதை இருக்கின்றது. நான் பெண்ணம்பெரும் கவிஞன் அல்ல, பெயர் சொல்லும் புலவன் அல்ல, எண்ண கருக்களை வண்ண தமிழ்படுத்தும் சின்னப்படி. தவறுகள் இருப்பின் தமிழால் பொறுத்தருள்க. நன்றி.